ஓ, திருப்பூர்ல தான் முருகனுக்கு முருகன் பேர் வச்சாங்க.
ஆமா. அதே போல எல்லாருக்குமே நம்மளுக்கு தெரிஞ்சது என்னன்னா, சிவன் அதாவது முருகர் வந்து பார்வதி கிட்டேருந்து வேல் வாங்கினாருன்னு.
ஆமா.
எல்லாருக்கும் தெரிஞ்ச வேல் என்ன? ஒற்றை வேல் தான் தெரியும். ஆனா முருகர் வாங்கின வேல் வந்து வஜ்ர வேல், மூணு அடுக்குகள் கொண்ட வேல்.
ம். ஓ, இங்கேதான் வந்துட்டு சிவபெருமானோட மடியில உட்கார்ந்துருப்பாரு. இந்தியாலேயே இங்கே மட்டும் தான் சிலை.
அந்த சிலை இங்கதான் இருக்கு. ஆமா.
ஓ, இந்தியாலேயே இங்கே தான் இருக்கு, திருப்போரூர்ல தான் இருக்கு. உட்கார்ந்து மந்திரம் சொல்றாரு. ஓகே, அப்புறம் வந்து எந்திர எந்திர வழிபாடு, எந்திர முருகன் அப்படின்லாம் சொல்றாங்க. ஏன் அப்படி?
திருப்போரூருடைய வரலாறு அதுன்னு வந்து பாத்தீங்கன்னாக்கா, ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த கோவிலை வடிவமைச்சது வந்து ஸ்ரீ சிதம்பர சுவாமிகள். இந்த சிதம்பர சுவாமிகள் வந்து மதுரையில பிறந்து மதுரை மீனாட்சியை குலதெய்வமா எடுத்து வழிபாடு பண்ணி அது சொல்லி, அதுக்கு அடுத்து வந்து சிதம்பர ஸ்ரீ சிதம்பரம் பிறந்ததுலேருந்து இருந்த இடம் மதுரை, மதுரையிலேருந்து திருப்போரூர்ன்ற தாரகாபுரிக்கு வரார்.
குலதெய்வமா கொண்டு
அங்க வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா பனங்காடு.
பனைமரம்.
ஆமா, அது பனை மரம் வந்து பாத்தீங்கன்னா இப்ப நம்ம பார்க்கும்போது அங்கங்க ஒண்ணு ஒண்ணு இது பனத்தோப்பு மாதிரி ஃபுல்லா அடைஞ்சு பாம்புகள் சர்ப்பங்கள்லாம் சூழ்ந்து
ம். அந்த சிலையை தான் கொண்டு வந்து இங்க வச்சிருக்காங்க. சிதம்பர சாமிகள் கொண்டுட்டு வந்து வச்சிருக்காங்க. அதுல இன்னொரு சிறப்பான ஒரு விஷயம் என்னன்னா வந்து இந்தியாவிலேயே எந்த கோவில்ல தான் வந்துட்டு சிவன் மடியில உட்கார்ந்த மாதிரி முருகன் இருப்பாரு.
முருகர்.
உம்
அதுக்கடுத்து நவாப் இடம் கொடுத்த உடனே இந்த கோவில் கட்டுப்பா கட்டத்துக்கு மேப்பே போடல.
உம்
அந்த முருகர் இந்த சிதம்பர சுவாமிகளுடைய அருள் காட்சியில இருந்து.
YouTamil Bakthi நேயர்களுக்கு வணக்கம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம இன்னைக்கு எதை பத்தி பார்க்க போறோம்னா வேற எதுவும் இல்லைங்க, நம்ம முருகனை பத்தி தான் பார்க்க போறோம். முருகன் கோவிலேயே ரொம்ப முக்கியமான கோயில் அப்படின்னு சொன்னா கந்தசாமி முருகன் கோயில். திருப்போரூர்ல இருக்கிற கந்தசாமி முருகன் கோயில் பத்தி தான் பார்க்க போறோம். இந்த கோவில் எப்படி உருவானது, இந்த கோவிலுக்கு யார் இடம் கொடுத்தா, இந்த கோவிலுக்கு போனா என்னென்ன நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும், இந்த கோவில்ல முருகன் எந்த கோலத்துல இருப்பாரு, அங்க எந்திரம் அப்படிங்கிற நிறைய விஷயங்கள்லாம் சொல்றாங்க, அதை பத்தியும் பார்க்க போறோம். அப்புறம் அந்த கோவில்ல போனா வீடு வாங்கிடுவாங்க மக்கள் வந்து ரொம்ப தூரம், சென்னையில இருந்து ரொம்ப தூரத்துல இருந்தாலும் இந்த முருகனை பாக்குறதுக்கு வந்து ஓடிட்டு தான் இருக்காங்க. திருப்போரூர் கோவில்ல என்னென்ன சிறப்புகள் இருக்கு, எப்பப்ப அந்த முருகனை பார்த்தா நல்லது, எந்தெந்த கோலத்துல பார்த்தா நல்லது, என்னென்ன அபிஷேகங்கள் பண்ணணும், அவருக்கு என்னென்ன பொருட்கள் கொண்டு போகணும் அப்படிங்கிறத பத்திலாம் நம்ம ரேவதி ராஜேஷ் கண்ணா அவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
திருப்போரூர் முருகன் கோவில் சென்னையிலேயே வந்து முருகன் கோவில்கள் நிறைய இருக்கு. போன வாட்டி நம்ம சிறுவாபுரியை பத்தி பார்த்தோம். அடுத்து முருகன் கோவிலே ரொம்ப சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு பார்த்தா கந்தசாமி முருகன் கோயில். ஒரு படத்திலேயே இந்த முருகன் கோவிலை காமிச்சு நிறைய மக்களுக்கு இந்த கோவில் இருக்கிறது தெரியாம இருந்தது. அந்த படம் வந்ததுக்கு அப்புறம் ஓ கந்தசாமி முருகன் கோவில் இருக்கு. இந்த முருகனுக்கு வந்துட்டு எல்லா கோவிலையும் வந்து முருகன் வந்து அழகான முகத்துல ஒரு குழந்தையா இருப்பாரு. சில கோவில்ல வந்துட்டு அழகா ராஜா மாதிரி வந்து கம்பீரமா இருப்பாரு. சில பழனியில பார்த்தா வந்துட்டு ஆண்டி கோலத்துல இருப்பாரு. இந்த கோவில்ல வந்துட்டு முருகனோட முகமே வந்துட்டு ஒரு வடிவம் இல்லாத ஒரு சிலை மாதிரி. சில பேர் சொல்லுவாங்க மீன் முகம் இருக்கும் அவருக்கு அங்க, இல்ல அங்க வந்து முகமே இருக்காது, வெறும் கல்லு மட்டும் தான் இருக்கும் அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. அந்த கோவில திருப்போரூர் முருகன் கோவிலை பொறுத்த வரைக்கும் முருகன் வந்து எப்படி இருப்பாரு?
YouTamil Bakthi நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். திருப்போரூர், அதாவது ஆஹ், நம்ம இவ்வளோ நாளா வந்து முருகான்னு கூப்பிட்டுட்டு இருக்கோம், செந்தில் ஆண்டவான்னு கூப்பிட்டுட்டு இருக்கோம், ஆஹ், பழனி முருகர் கூப்பிட்டு இருக்கோம். முருகன்ற பேர் சூட்டப்பட்ட கோவில் இந்த திருப்போரூர்.
ஓ, திருப்போரூர்ல தான் முருகனுக்கு முருகன் பேர் வச்சாங்க.
ஆமா.
ம்.
அதே போல எல்லாருக்குமே நம்மளுக்கு தெரிஞ்சது என்னன்னா, அஹ், சிவன், அதாவது முருகர் வந்து பார்வதி கிட்டேந்து வேல் வாங்கினாருன்னு.
ஆமா.
எல்லாருக்கும் தெரிஞ்ச வேல் என்ன? ஒற்றை வேல் தான் தெரியும். ஆனா முருகர் வாங்கின வேல் வந்து வஜ்ர வேல், மூணு அடுக்குகள் கொண்ட வேல்.
ம்.
இந்த வேல்ல அவர் வதம் வதம் செய்யறதுக்காக போகிறாரு. இதுல வந்து பாத்தீங்கன்னா முருகருடைய வரலாறுலே மிக சிறப்பானது வந்து மூன்று போர்கள். ஒண்ணு வந்து கடல் வழியில செஞ்ச போர், நில வழியில செஞ்ச போர், ஆகாய வழியில செஞ்ச போர்.
ஆகாயத்தில்,
அதாவது கடல் வழின்னு அப்படின்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னாக்கா அஹ் திருச்செந்தூர்ல சூரனை வதம் செய்யறதுக்காக கடல்ல போர் புரிஞ்சாரு. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னாக்கா திருப்பரங்குன்றத்துல நிலத்துல போர் செஞ்ச இடம் அந்த இடம். ஸோ அங்க மாயை அழிச்சாரு, இங்க கண்மம் சொல்லக்கூடிய முன்வினை அழிச்சாரு. இந்த இடத்துல முருகர் வந்து ஆகாயத்துல நின்னு போர் புரிஞ்சாரு.
ஆகாயத்துல. சரி.
ஸோ இங்க இருக்கிற முருகருக்கு ஏன் முக வடிவம் இல்லை அப்படின்னாக்கா, இந்த ஊர் திருப்போரூர்னு சொல்லிட்டு இருக்கோம். இது வந்து பாத்தீங்கன்னா சாராவூர்னு கூப்பிடுவாங்க.
அது போர் நடந்தனால திருப்போரூர்னு சொல்றாங்களா?
ஆமா, போர் நடந்ததால திருப்போரூர். இதுக்கு வந்து சாராவூர்னு ஒரு ஊர் பேர் இருக்கு, தாரகாசுரன்னு தாரகாபுரின்ற ஊர் பேரும் இருக்கு. இந்த இடத்துல முருகர் பெருமான் வந்து தாரகாசுரனை அழிக்கிறதுக்கு ஆகாயத்துல போர் புரிஞ்சார்.
ஓகே.
அந்த ஆகாயத்துல போர் புரியும் போது எல்லா அரக்கர்களும் ஆஹ் மறைஞ்சிட்டாங்க.
ம்.
மறைஞ்சு நின்று போர் புரிஞ்சாங்க. அப்போ இந்த முருகர் வந்து தன்னுடைய ஞான திருஷ்டியால, அதனாலதான் அவரோட முகம் அங்க இல்ல, அவர் ஞான திருஷ்டியோடு நிக்கக்கூடிய காட்சி அது.
ஓ, ஓகே.
எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, போர்ல உக்கிரமா இருக்கிறனால முகம் இல்லைன்னு நிறைய பேர் பேசியிருப்பாங்க.
இல்ல நிறைய பேர் வந்துட்டு என்னன்னா வந்துட்டு அங்க வந்துட்டு மீன் முகம் இருக்கும்.
உம்
அங்க இருக்கிற கந்தசுவாமி முருகன் அப்படின்னு சொன்னாலே அவருக்கு வந்து மீன் முகம் இருக்கும். இப்ப சிறுவாபுரி முருகன் சொன்னா குட்டி பையன் பாலமுருகன் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்க இருக்க முருகனுக்கு வந்து முகம் வந்து மீன் வடிவுல இருக்கும் அப்படிங்கிற அந்த படத்துலயும் அப்படிதான் காமிச்சிருப்பாங்க. மக்களோட எண்ணம் அப்படிதான் இருக்கும். ஓ, அப்போ திருப்போரூர்ல மீன் வடிவுல இருக்கணும். ஆனா நீங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் தெரியுது வடிவமே இருக்காது.
இங்க வந்து மீன் வடிவம்லாம் இல்ல, வடிவம் இருக்க ஞான திருஷ்டியில நிக்கக்கூடிய காட்சி.
ம்.
அவர் ஞான திருஷ்டி மூலியமாக அரக்கனை அழிச்சார்.
ஆ.
அந்த அரக்கர்கள் வந்து எல்லாம் மறைஞ்சிட்டாங்க. அதனாலதான் அங்கேருந்து கொஞ்சம் தூரத்துல பாத்தீங்கன்னா கண்பட்டுன்னு ஊரு இருக்கும், கண்பட்ட ஊருன்னு.
ஆ.
அங்கதான் கண்ணை அவர் திறந்து பார்த்தாரு, ஞான திருஷ்டியை திறந்து அரக்கர்களை பார்த்தாரு.
ஓகே.
ஸோ இந்த திருப்போரூர்னு சொல்லும் போது ஒரு வரலாறு மட்டும் இல்லை, இதுக்குள்ள வேம்புலி விநாயகர் வருவாரு, மகாலட்சுமி வருவாங்க, மதுரை மீனாட்சி வருவாங்க, அதே போல சிவபெருமான் கைலாச சிவபெருமான் வருவாரு. இந்தியாலே எங்கேயுமே இல்லாத ஒரு புண்ணியம். அதாவது சுவாமி மலையில அப்பனுக்கு புத்தி சொன்ன சுப்பையா உட்கார்ந்துருப்பாரு.
ஆமா.
ஆனா அங்க கூட அப்பா மடியில முருகர் உட்கார்ந்துருக்கிறது கோபுரத்துல பார்ப்போமே தவிர செப்பு சிலையில கிடையாது. மொத்த இந்தியாலே இந்த திருப்போரூர்ல தான் திருமூர்த்தியாக சிவனுடைய மடியில முருகர் உட்கார்ந்து கொஞ்சம் குரல்ல அஹ், சிவபெருமானுக்கு பிர- பிராண மந்திரத்தை சொல்றதா ஐதீகம்.
ஓ! இங்கே தான் வந்துட்டு சிவபெருமானோட மடியில உட்கார்ந்திருப்பாரு.
அந்த சிலையே இங்கதான் இருக்கு.
இந்தியாலயே இங்கே மட்டும் தான் சிலை. ஓ!
ஆமா,
இந்தியாலயே இங்கே தான் இருக்கு. திருப்போரூர்ல தான் இருக்கு. உட்கார்ந்து மந்திரம் சொல்றாரு. ஓகே. அப்புறம் வந்து எந்திர எந்திர வழிபாடு, எந்திர முருகன் அப்படின்லாம் சொல்றாங்க. ஏன் அப்படி சொல்றாங்க?
திருப்போரூருடைய வரலாறு அதுன்னு வந்து பாத்தீங்கன்னாக்கா, ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த கோவிலை வடிவமைச்சது வந்து ஸ்ரீ சிதம்பர சுவாமிகள்.
ம்.
இந்த சிதம்பர சுவாமிகள் வந்து மதுரையில பிறந்து மதுரை மீனாட்சியை குலதெய்வமா எடுத்து வழிபாடு பண்ணி வ- வம்சாவளியா வழிபாடு பண்ண குடும்பம்.
குலதெய்வமா கொண்டு.
இந்த சி- சிதம்பரேஸ்வரருக்கு கனவுல ஒரு பால முருகர் ஒரு இடத்துல உட்கார்ந்து இருக்கிற மாதிரி காட்சி வருது. அப்ப மதுரை மீனாட்சி வந்து தோன்றி அந்த இடத்துல முருகர் இருக்காரு, அவரை எடுத்து பிரதட்ச பண்ணி வழிபாடு பண்ணு நீங்க.
ஓ! மதுரை மீனாட்சி தான் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துல முருகன் இருக்காரு.
ஆமா
நீங்க எடுத்து அ வைங்கன்னு சொல்லி.
ஆமா, அது சொல்லி அதுக்கு அடுத்து வந்து சிதம்பர ஸ்ரீ சிதம்பரம் பிறந்ததுலேருந்து இருந்த இடம் மதுரை, மதுரையிலேருந்து திருப்போரூர்ன்ற தாரகாபுரிக்கு வரார். அங்க வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா பனங்காடு.
பனைமரம்.
ஆமா, அது பனை மரம் வந்து பாத்தீங்கன்னா இப்ப நம்ம பார்க்கும்போது அங்கங்க ஒண்ணு ஒண்ணு, இது பனத்தோப்பு மாதிரி ஃபுல்லா அடைச்சு பாம்புகள் சர்ப்பங்கள்லாம் சூழ்ந்து கொடிய மிருகங்கள்லாம் சூழ்ந்து இருக்கக்கூடிய, அதுக்குள்ள போகணும்னாலே ஒரு சக்தி இருந்தாதான் போக முடியும்.
ம். ஓகே.
அப்படி இருக்கக்கூடிய தருணத்துல இந்த சிதம்பர சுவாமிகள் வந்து இந்த இடத்துக்கு வந்து ஜ தவம் புரிஞ்சு இந்த இடத்துல எந்த இடத்துல இருக்காருன்னு கண்டுபிடிச்சு போய் பார்க்கும்போது ஒரு பெண் பனை மரம், அதுக்கு கீழே முருகர் வந்து மும்மூர்த்திகளை சுட்டி காட்டும் விதமாக சிவனாக ஆசீர்வாதம் பண்ணக்கூடியதும், பிரம்மாவாக ம மணிமாலையை கையில வச்சுக்கிட்டும், விஷ்ணுவாக மடியில தொடையில கை வச்சுட்டு நிற்கக்கூடிய ஒரு காட்சி. ஆனா அதை பார்க்கும்போது எப்படி இருக்குன்னா, ஆஹ் சிவனுக்காக முருகர் தவம் இருந்த காட்சி அது. அந்த சிலை, அந்த சிலையை எடுத்து புதுப்பிச்சு எடுத்து ஃபர்ஸ்ட் இங்கேக்கும் வேம்புலி விநாயகருக்கும் ஒரு தொடர்பு இருக்கு, பக்கத்துல தான் இருக்கு, அந்த திருப்போரூருக்கு பக்கத்துல தான்.
ம். ம். திருப்போரூர்ல பக்கத்துல.
ஆமா, வேம்பூரி விநாயகர் சொல்லிட்டு இந்த முருகரை எடுத்துட்டு போய் வ- ஆ, அந்த சிதம்பர சுவாமிகள் என்ன செய்யறாரு, எடுத்துட்டு போய் வேம்புலி விநாயகர் கோவில்ல தான் வைக்கிறார்.
ஓகே.
அங்கதான் முதல்ல வைக்கப்பட்டது. முருகரை வச்சு அங்க வழிபாடு செஞ்சு அவருக்கு அபிஷேகங்கள், அதாவது இந்த இந்த சிலைன்னு எடுக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா சில ஆகம விதிப்படி இருக்கு. ஸோ அதுல வந்து புனுகு மட்டும்தான் தடவுறாங்க, அபிஷேகம் கிடையாதுங்க.
ஓ! ஓகே.
ஸோ புனுகு தடவி வாசனை பொருட்கள்லாம் தடவி தா தூபங்கள், ஹோமங்கள் இதெல்லாம் அவர் பண்ணிட்டு இருக்காரு. இந்த காலகட்டத்துல சிதம்பர சுவாமிகளுக்கு வந்து இவருக்கு ஒரு கோவில் கட்டினா நல்லா இருக்குமே, கோவில் அமைப்பு எப்படி இருக்கணும், இடம் கிடைக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அவருடைய கனவுல அந்த சிதம்பர சுவாமிகள் தூங்கிட்டு இருக்காரு. அவருடைய கனவுல முருகபெருமான் தோன்றி எழுப்பி திருநூறு எடுத்து அவர் நெத்தியில பூசி ஓம் நமச்சிவாய அப்படின்ற ஒரு மந்திரத்தை சொல்லி அசரீதியா காட்டுறாரு.
ஓ!
எழுந்த உடனே பாத்தீங்கன்னா இவருக்கு திருநூறு இருக்கு நெற்றியில காட்டுறாங்கன்னா சரி ஓகே ஏதோ ஒரு விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம வந்து நவகிரகத்துல செவ்வாயுடைய ஆளுமை முருகர்னு சொல்லுவோம், அதிதேவதை.
ஆமா.
நெருப்பு தத்துவ அக்னி தத்துவத்தை அதிகமா வாய்ந்தது முருகப்பெருமான். உலகத்திலே எவ்வளவு கடவுள், தன்வந்திரி பகவானே இருக்கட்டும், எவ்வளவு கடவுள்கள்னாலும் நோய் தீர்க்கத்துக்குன்னு உருவெடுத்த கடவுள் முருகப்பெருமான். வைத்தீஸ்வரனாக செவ்வாயுடைய அவதாரமாக கும்பகோணத்துல இருக்காரு, பொன் பூந்தமல்லியில இருக்காரு.
ஆமா.
இந்த ஸ்தலத்துடைய திருநீர் எடுத்து முருகருடைய நாமாவளியும் அவருடைய தந்தையுடைய நாமாவளியும் சொல்லி பூசும்போது நோய்கள் மிரக்கலாக மறைந்து போகுது.
ஓ! இந்த கோவில்ல தானா? இல்ல எல்லா கோவில்லயுமா?
ஆமா, இந்த கோவில் தான், திருப்போரூர் கோவில் தான்.
திருப்போரூர் கோவில்ல இருக்கிற திருநீர் எடுத்து பூசினா எந்த நோயா இருந்தாலும் தீந்துரும்.
ஆமா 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 ஆமா.
அது இந்த கோவிலுக்கு மட்டும், இந்தியாவிலேயே இந்த கோவிலுக்கு மட்டும் அந்த சிறப்பு இருக்கு. ஓகே. இப்போ அந்த இடம் வந்து பணம் காடா இருந்தது. அந்த சுவாமிகள் சொன்னோன்னே, மீனாட்சி அம்மன் கனவுல போய் சொன்னோன்னே வந்து எடுத்து அந்த சிலையை கொண்டு போய் அந்த வேம்புரி விநாயகர் கோயில்ல போய் வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் எப்போ இடம் யாரு கொடுத்தா?
ம்.
ம்.
இது இதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து சில பேர் வந்து மத ரீதியான விஷயங்கள் பேசுவோம், என்னோட கோவிலுக்குள்ள நீ வரக்கூடாது, இந்த மாதிரிகள்லாம் நிறைய. ச ஆனா இந்த இடத்துல நவாப் சொல்லக்கூடிய மன்னர் அவருடைய மனைவிக்கு வந்து தீராத வயிற்று வலி.
ஓகே.
அப்போ அவருடைய அசரீதியா இந்த இடத்துக்கு போனா தீர்வு கிடைக்கும்னு அவங்களுடைய இது சார்பா ஒரு அசரீதி கேட்க இங்க வராங்க, திருப்போரூருக்கு வராங்க.
ம்.
திருப்போரூருக்கு வந்து சிதம்பர சுவாமிகளை பத்தி விவரம் தெரிஞ்சுட்டு போய் அங்க அவர் ஒண்ணுமே தரல, வெறும் ஒரு திருநூறு தான் எடுத்து கொடுத்தாரு. அதை இட்ட உடனே இவ்வளவு நாளா துடிச்சிட்டு இருந்த அவங்க மனைவி நோய் குணமாயிடுச்சு.
ஓ!
குணமான க்ஷண நேரத்துல அவருடைய மகிழ்ச்சி பொங்கி அந்த நவாப் வந்து அறுநூத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட், அதாவது ஏக்கர் அளவுக்கு திருப்போரூருக்கு முருகர் கோவில் கட்டத்துக்காக இடம் தர்றார்.
அப்ப நவாப்னு சொன்னாலே அவங்க வந்து முஸ்லீம்ஸா தானே, இஸ்லாமியர்களா தானே இருப்பாங்க.
ஆமா
அப்போ ஒரு இஸ்லாமியர் இடம் கொடுத்து அந்த இடத்துல வந்து முருகனோட சிலையை கொண்டு வந்து வச்சு அந்த இடத்துல கோவில் வந்திருக்கு.
ஆமா ஆமா ஆமா
அந்த சிலை வந்து சுயம்புவா அந்த பனைமரத்துக்கு கீழே, பெண் பனைமரத்துக்கு கீழே இருந்த சுயம்புவான அதுவா உருவாகி இருந்த சுயம்புனா சில பேருக்கு தெரியாது, தானாவே உருவாகி இருந்த அந்த சிலையை ஏதோ செதுக்கலாம் இல்ல, ம்
ஆமா ஆமா. ஆமா. யாராலையும் செதுக்கப்படலை. ஆனா வடிவமாக நிக்கப்பட்ட சில காட்சி.
அந்த சிலையை தான் கொண்டு வந்து இங்க வச்சிருக்காங்க. சிதம்பர சுவாமிகள் கொண்டுட்டு வந்து வச்சிருக்காங்க. அதுல இன்னொரு சிறப்பான ஒரு விஷயம் என்னன்னா வந்து இந்தியாவிலேயே எந்த கோவில்ல தான் வந்துட்டு சிவன் மடியில உட்கார்ந்த மாதிரி முருகன் இருப்பாரு.
முருகர்.
ம்
அதுக்கடுத்து நவாப் இடம் கொடுத்த உடனே இந்த கோவில் கட்டுப்பா கட்டத்துக்கு மேப்பே போடல.
ம்
அந்த முருகர் இந்த சிதம்பர சுவாமிகளுடைய அருள் காட்சியில இருந்து இந்த இடத்துல இது இது இருக்கணும் அப்படின்னு சொல்லி இது வந்து கட் மேப் போடாம கட்டப்பட்ட கோவில் இது.
ஓ, அதுவாவே அவங்களாவே இப்படி இப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி
ஆமா. சிதம்பர சுவாமிகளுடைய திருஷ்டியில முருகர் காட்ட அந்த காட்சிப்படி கட்டப்பட்ட கோவில் இது.
கேட்க கேட்க இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. திருப்போரூர் கோவில் அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். அங்க முருகர் இருக்காரு, அங்க போனா நல்லது அப்படின்னு சொல்லி போவாங்க. ஆனா அந்த கோவில் வந்து நோய்களை எல்லாம் தீர்க்கும். ஒரு ஆளுக்கு நோய் தீர தீராத நோய் இருக்கு அப்படின்னா வந்து திருப்போரூர் கோவில் போய் அந்த கோவில் இருக்க திருநீர் ஒண்ணு போதும், திருநீர் சாரி திருநீர் ஒண்ணு போதும், விபூதின்னு சில பேர் சொல்லுவாங்க, அதுவே போதும் அப்படின்னு அப்படிங்கிற விஷயத்த வந்து நீங்க சொல்லியிருக்கீங்க.
ம்.
இது போல திருப்போரூர் முருகன் கோவிலை பத்தி நிறைய விஷயங்களை நம்ம மக்களுக்கு சொல்லுவோம்.
ம்.
தொடர்ந்து பேசுவோம். நன்றி.
நன்றி.